தமிழர்களின் புத்தாண்டான சித்திரை முதல் நாளான தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக உள்ள குரோதி ஆண்டு பிறந்துள்ளது. இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஆனது கூடுதல் விசேஷமாக சூரியனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த குரோதி ஆண்டில் குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் இணையும் நாளில் தமிழ் புத்தாண்டு பிறந்துள்ளதால் திருமண தடை உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு தடைகள் நீங்கி திருமணம் நடக்கும். அதுபோல இந்த குரோதி ஆண்டில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், தீராத நோயால் அவதிப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கிடைக்கும் என்பது ஐதீகம். தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு நாடார் சமாஜ் சேவா சங்கம் மூலம் நிர்வகிக்கப்பட்டு வரும் சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் இன்று காலை ஒம்பது மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. குறிப்பன்குளம் தங்கராஜ் வாத்தியார் முன்னிலையில் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது. ஹோமத்தில் தாமரை மலர்கள் தூவி பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பகல் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜை நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பக்தர்கள் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பூஜையில் சமாஜ் சேவா சங்க ஆலோசகர்கள் வேல்முருகன், சுப்பையா, துணை செயலாளர் மலைராஜ், ராஜேஷ், ராம்சீதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ் புத்தாண்டு பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.